வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் annathanagaraj பேசுகிறேன். நம்ம இன்னைக்கு வீடியோவில் என்ன டாப்பிக்கை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வாழ்க்கை. அதாவது வாழ்க்கைனா என்ன, அந்த வாழ்க்கையை எப்படி நம்ம சந்தோஷமாக வாழ்கிறது அப்படின்றத பற்றி தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதாவது இறைவனால் நமக்கு வரப்பிரசாதமாக கொடுக்கப்பட்ட வாழ்க்கை அருமையான வாழ்க்கை. இந்த வாழ்க்கையில் வந்து சந்தோஷமாக வாழ்கிறதும், அதாவது இன்பத்தை தேடுவதும் துன்பத்தை தேடுவதும் நம்ம கையில் தான் இருக்குது. நம்ம எப்படி வாழ்கிறோமோ அதை பொறுத்து தான் நமக்கு கிடைக்கும். சந்தோஷமாக இருக்கணும், எவ்வளோ பெரிய உயரத்தில் இருக்கோம் அப்படின்றது இல்லை, இருக்கிற இடத்துல நம்ம சந்தோஷமாக இருக்கோமா அப்படின்றது தான் முக்கியம். பெரிய கோடீஸ்வரனாக இருக்கோம் அப்படின்றதெல்லாம் இங்கே முக்கியம் இல்லை. சின்ன வாழ்க்கையை வாழ்ந்தா கூட சந்தோஷமாக வாழணும். அதான் இன்பத்தை தேடுவதும் துன்பத்தை தேடுவதும் நம்ம கையில் இருக்கு. சில பேர் வந்து சந்தோஷமாக வாழணும், வசதியாக வாழணும் அப்படின்னு தவறான பாதையில் போய் வாழ்க்கையை இழந்திருப்பாங்க. சில பேர் வந்து சந்தோஷத்தை வா சந்தோஷமாக வாழணும் அப்படின்னு சொல்லி சந்தோஷத்தை தேடி தேடியே காலத்தை ஓட்டியிருப்பாங்க. நமக்கு வீசுகிற காற்றுல கூட குளுமை இருந்தால் தான் நமக்கு அது இனிமையாக தெரியும். அதான் ஈரப்பதம் இருந்தால் தான் நம்ம வீசுகிற காற்று கூட நமக்கு கொஞ்சம் குளுமையாக இருந்தால் தான் நமக்கு அந்த காற்றை ரசிக்க தோணும். அதில் கொஞ்சம் வெப்பம் அதிகமாயிட்டா கூட நமக்கு அந்த காற்று வெறுப்பாயிரும். அது மாதிரி தான் வாழ்கிற வாழ்க்கை. நம்ம வாழ்க்கையில் வந்து நிம்மதி இருக்கணும். நிம்மதி இருந்தால் தான் நம்ம வாழ்கிற வாழ்க்கை வந்து சந்தோஷமாக தெரியும். கொஞ்சம் சோகம் கஷ்டங்கள் வந்துட்டா கூட நமக்கு அது பாரமாக தெரியும். ஒரு பாரமான பொருளை நம்ம தலையில் வச்சு தூக்கிட்டு போகும்போது கூட அந்த பாரமான பொருளை எங்கடா இறக்கி வைப்போம், எப்படா இறக்கி வைப்போம் அப்படின்னு தான் நம்ம சிந்தனை அனைத்துமே அதில் தான் போய்கிட்டு இருக்கோம். வேற விஷயங்கள்ல நம்ம சிந்தனை போகாது. அதுபோல தான் வாழ்க்கையில் சந்தோஷமாக இருக்க வரைக்கும் அது நமக்கு ஒரு பெரிய விஷயமாவே தெரியாது. ஆனால் சில சந்தர்ப்பங்கள்ல நமக்கு சில கஷ்டங்கள் நம்மகிட்ட வந்து சேரும்போது நமக்கு அது அந்த வாழ்க்கை பாரமாக தெரியும். அந்த பாரம் அதிகமாகும் போது நமக்கு என்ன தெரியும், சிந்தனை வந்து வேற பக்கமே போகாது. அந்த கஷ்டத்தை நோக்கியே தான் அதுக்குரிய சொல்யூஷனை கூட தேட சொல்லாது மனசு. அதை எப்படி அந்த கஷ்டத்தை போக்குறதுன்னு கூட நமக்கு மூளை யோசிக்க தோணாது. நம்ம அந்த கஷ்டத்திலேயே தான் போய்கிட்டு இருப்போம். இப்படி தான் வாழ்க்கையை பல பேர் இழந்திருப்போம். அப்போ அந்த வாழ்கிற வாழ்க்கையில வந்து சந்தோஷத்தை எப்படி தேடுறது, துன்பத்தை எப்படி விரட்டுறது அப்படின்றத பற்றி நம்ம சிந்திச்சு செயல்படணும். அந்த சந்தோஷமான வாழ்க்கைக்கு என்னென்ன செய்யலாம், என்னென்ன விஷயங்களை நம்ம கையில் எடுத்துக்கறலாம், துன்பத்தை விரட்டுறதுக்கு நம்ம வாழ்க்கையில் எது எது தேவையில்லாத விஷயங்களை விரட்டணும். அப்போ நம்ம ஈஸியாக துன்பத்தை விரட்டிடலாம். அதுக்கு என்னென்ன செய்யணும் அப்படின்றத நம்ம அடுத்த வீடியோவில் பார்ப்போம். நன்றி, வணக்கம். அதுவரை உங்களிடம் விடைபெறுவது annathanagaraj.